அநேகமாக ஒரே நேரத்தில் அவர்களுடைய அரசியலினுடைய அடித்தளத்தை அசைத்து பார்த்து விட்டது. அந்த அல்வா கிண்டின படத்தை காமிச்சார் பாருங்க, அது it speaks volumes. பாஜகவுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு எதிர்ப்பு வலுக்கிறது. நேற்று கூட முதலமைச்சர்கள் கூட்டத்தில் கலந்துக்கிறார், பாஜக முதலமைச்சர்கள் கூட்டத்தில். அதில் வந்து யோகி ஆதித்யநாத் வந்து மோடி வருகின்ற போதும் அமித்ஷா வருகின்ற போதும் வணக்கம் சொல்லக்கூட தயாராக இல்லை. அது வந்து அவருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது.
ஆனா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசும்போது பிரதமர் அவையில இல்ல. எல்லாருமே ஒரு நகைப்புக்குரிய விஷயமா சில பேர் அங்க சிரிக்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் தலையில அடிச்சுக்கிறாங்க, அப்படித்தானே பாக்குறாங்க எதிர்கட்சியினர்.
அது வந்து இந்த இந்த வந்து நீங்கள் இந்த இந்த இரவில் வந்து தனியாக போகிறவன் அவனுக்கு ஒரு பயம் வந்த உடனே அவனே விசில் அடித்துக் கொள்வான், உரக்க பேசிக்கொள்வான். நீங்கள் அதை மாதிரி செயல்கள் தான் அதெல்லாம்.
ஆனா பாராளுமன்றத்தை ராகுல் காந்தி மதிக்கல, அவர் தான் வந்து விதி மீறுறாருன்றல குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
அதாவது விதி மீறலுங்கிற குற்றச்சாட்டு அந்த சொல்லிட்டா முடிஞ்சு போச்சா? எந்த விதியை மீறினாருன்னு வேணும்ல.
இல்ல, அவையில இல்லாதவங்களை பத்தி பேசுறாரு, அதானி, அம்பானி, மோகன் பகவத் இந்த பேரெல்லாம் கூட சொல்றாரு.
என்ன இப்போ ஜவஹர்லால் நேரு அவையில் இருக்கிறாரா என்ன?
இல்ல, யாரால பதில் சொல்ல முடியுமோ அவங்கள குறித்து தான் எதிர்கட்சி தலைவர் பேசணுன்ற வாதத்தை வைக்கிறாங்க.
இல்லை இல்லை, ஜவஹர்லால் நேருவால் பதில் சொல்ல முடியுமா?
இல்ல, உதாரணங்களை மகாபாரதத்துல இருந்து எடுக்கிறாரு.
ஆமாம்,
அபிமன்யு, அர்ஜுனன் அப்படின்னு சொல்றாரு, சக்கர வியூகம் பத்தி பேசுறாரு. அப்ப இந்துத்துவ அரசியல் சாயல் அதுல தெரியுதுன்ற விமர்சனத்தையும் வைக்கிறாங்க.
முல்லை முள்ளால் எடுப்பதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி இன் their own language.
South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் congress கட்சியின் மூத்த தலைவர் திரு peter alphonse அவர்கள். வணக்கம். மக்களவையில பட்ஜெட் குறித்து எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆற்றிய உரை congress கட்சியினர் எதிர்கட்சியினரால புகழப்படுகிறது. அதே சமயம் அதுல ஒரு கேள்வி என்னன்னா, இது நாற்காலி பட்ஜெட், நிதிஷையும் நாயுடுவையும் திருப்திப்படுத்துவதற்காக போட்ட பட்ஜெட், ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள மோடி அரசு இது செய்திருக்கிறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி தான் சொன்னாரு. ஆனா இப்ப அவரே வந்து பாஜகவினர் பயத்துல இருக்கிறாங்க, அந்த பயத்தை இந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லோருக்கும் கடத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு முரண்பாடா தெரியலையா?
இரண்டுமே உண்மைதான். அதாவது முதல்ல இது எதற்காக வந்து அந்த பட்ஜெட்டில் வந்து நிர்மலா சீதாராமனும் அந்த பட்ஜெட்டை பேசுகிற பாஜக அமைச்சர்களும் நாங்கள் வந்து எல்லா மாநிலங்களை பற்றியும் பேசவில்லை, இந்த ரெண்டு மாநிலங்களை பற்றி பேச வேண்டிய அவசியம்தான் வந்தது, அதனால தான் பேசணும் அப்படின்னு திரும்ப திரும்ப அதை நியாயப்படுத்துகிறாங்க. ஆனால் பத்தாண்டுகள் ஏற்கனவே வந்து பாஜக அரசு தான் இங்கே இருந்திருக்கிறது, மோடி தான் பிரதமராக இருந்திருக்கிறார். இது வந்து அவருடைய பதினோராவது நிதிநிலை அறிக்கை.
இந்த பத்து நிதிநிலை அறிக்கையிலையும் ஆந்திராவை பற்றியும் பீகாரை பற்றியும் பேச வேண்டிய நிர்பந்தம் ஒன்றும் ஏற்படலை. இன்னைக்கு புதிய நிர்பந்தங்கள் என்ன திடீரென்று வந்திருக்கிறது? அந்த புதிதாக மோடி பதவியேற்ற பிறகு ஒரே ஒரு புதிய கள யதார்த்தம் என்னவென்றால், பாராளுமன்றத்தில் மோடிக்கு வந்து பெரும்பான்மை இல்லை. தன்னுடைய அரசை தக்க வைத்துக் கொள்வதற்கு நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் சார்ந்திருக்க வேண்டிய ஒரு அரசியல் நிர்பந்தத்திற்கு மோடி தள்ளப்பட்டிருக்கிறார். ஆகவே அவருடைய முதல் வந்து அரசியலே தம்பி, politics is about who, how, when they get. அதான் யாருக்கு எப்பொழுது என்ன கிடைக்கிறது என்பதுதான் வந்து அரசியல்.
இல்ல, அது அது சந்தர்ப்பவாதங்கள் தானே.
அதுதான் அரசியலே சந்தர்ப்பவாதம் தான்.
ஆ, ஆ.
நீங்க அரசியலே வந்து எக்ஸசைசிங் பவர், அதிகாரத்தை வந்து கையிலே வைத்துக்கொண்டு அந்த அதிகாரத்தை வைத்து ஆள்வதுதான் அந்த அரசியல். அப்போ அந்த அதிகாரத்தை கையிலே வைத்திருக்க கொள்ளும் போது அந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் வருகிறது. ஆகவே it is a open secret.
இல்ல, அதை சாமர்த்தியமா மோடி அரசு செய்கிறது அப்படின்னா அப்ப பயத்துல இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இல்லை, பயம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்சி என்றைக்கு வேணாலும் போயிடலாம். பயம் வந்து மோடியினுடைய முகத்திலே தெரிகிறது. நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வந்து நிதிநிலை அறிக்கையின் போது மோடியினுடைய முகத்தையும் இன்னைக்கு வந்து இன்னைக்கு எல்லாமே வந்து ஆன் மீடியாவில் எல்லாமே இருக்குது. அந்த முகத்தை பாருங்கள், இந்த கலவரம் நிறைந்த முகம் இருக்கிறது. அதாவது தான் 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 என்று சொன்ன அந்த ஐ, அந்த அதற்கு இடம் இல்லை. அது வந்து நமது அரசுன்னு சொல்ல வேண்டியது இருக்கிறது, அல்லது தேசிய ஜனநாயக முன்னணி அரசுன்னு சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்படி பலவிதமான நிர்பந்தத்திற்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறது. பாஜகவுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு எதிர்ப்பு வலுக்கிறது. நேற்று கூட முதலமைச்சர்கள் கூட்டத்தில் கலந்துக்கிறார், பாஜக முதலமைச்சர்கள் கூட்டத்தில். அதில் வந்து யோகி ஆதித்யநாத் வந்து மோடி வருகின்ற போதும் அமித்ஷா வருகின்ற போதும் வணக்கம் சொல்லக்கூட தயாராக இல்லை. ஆனால் அதே ஆதித்யநாத் வந்து இவர் நம்முடைய இராணுவ அமைச்சர் வருகின்ற போது அவர் உடனே வந்து வணக்கம் சொல்கிறார். ஸோ இது எல்லாமே வந்து மோடியினுடைய மனதிலே வந்து இதற்கெல்லாம் என்ன காரணம்? இவை எல்லாவற்றிற்கும் மேலாக பாராளுமன்றத்திற்குள்ளே எதிர்கட்சிக்கு இருக்கிற ஒரு கணிசமான எண்ணிக்கை அது வந்து அவருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஏன்னா வந்து அவங்கள ஜஸ்ட் லைக் that அப்படி தூக்கி போட்டுற முடியாது. இன்னைக்கு போன முறை வந்து அப்படியே பதவி நீக்கம் செய்த ஒரு சின்ன ஒரு கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கி அந்த ஆர்டர் மூலமாக பதவி நீக்கம் செய்த ராகுல் காந்தி இன்னைக்கு ஒரு புதிய வடிவம் எடுத்து நிழல் பிரதமர் என்கிற அந்த அங்கீகாரத்தோடு பாராளுமன்றத்திற்குள்ளே வந்து உட்கார்ந்திருக்கிறார். இதெல்லாம் மோடிக்கு வந்து பயம் இருக்கிறது. ஆகவே தான் ரெண்டுமே உண்மைன்னு நான் சொல்றேன்.
ஆனா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசும்போது பிரதமர் அவையில இல்ல. எல்லாருமே ஒரு நகைப்புக்குரிய விஷயமா சில பேர் அங்க சிரிக்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் தலையில அடிச்சுக்கிறாங்க, அப்படித்தானே பாக்குறாங்க எதிர்கட்சியினர்.
அது வந்து இந்த இந்த வந்து நீங்கள் இந்த இந்த இரவில் வந்து தனியாக போகிறவன் அவனுக்கு ஒரு பயம் வந்த உடனே அவனே விசில் அடித்துக் கொள்வான், உரக்க பேசிக்கொள்வான்.
நீங்கள் அதை மாதிரி செயல்கள் தான் அதெல்லாம். அவர்கள் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இன்னைக்கு வந்து ரைட்டோ ராங்கோ, நீங்கள் விரும்புகிறீங்களோ நான் விரும்பலையோ, நேற்று ராகுல் காந்தியுடைய உரை வந்து ஒரு பாராளுமன்றத்தில் சமீப காலமாக ஒரு ஏதாவது ஒரு உறுப்பினர் ஆற்றிய மிகச்சிறந்த உரைகள் ஒன்று நேற்று பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை. அவர் வந்து எதிர்க்கட்சியினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அவருடைய கருத்தை வந்து ரொம்ப வலுவாக வைத்திருக்கிறார். அதில் வந்து ஒரு மரபு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனநாயகத்தில் நீங்கள் விரும்புகிறீங்க விரும்பலை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பாராளுமன்ற ஜனநாயகத்தில் எதிர்க்கட்சி தலைவர் வந்து நிதிநிலை அறிக்கையின் மீது உரையாற்றுகிறார் என்று சொன்னால் பிரதமர் வந்து அவையிலே வந்து அமர வேண்டியது மரபு. அது வந்து பிரதமர் வந்து எதிர்க்கட்சி தலைவரை மதிக்கிறார் மதிக்கவில்லை என்பதல்ல, அவர் ஜனநாயகத்தை முதலில் மதிக்கிறார், பாராளுமன்றத்தை முதல்ல மதிக்கிறார். இந்த பாராளுமன்றம் என்பது it includes both the ruling and opposition.
ஆனா பாராளுமன்றத்தை ராகுல் காந்தி மதிக்கல, அவர் தான் வந்து விதி மீறுறாருன்றல குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
அதாவது விதி மீறல்ங்கிற குற்றச்சாட்டு அந்த சொல்லிட்டா முடிஞ்சு போச்சா? எந்த விதியை மீறினாருன்னு வேணும்ல.
இல்ல, அவையில இல்லாதவங்கள பத்தி பேசுறாரு. அதானி, அம்பானி, மோகன் பகவத் இந்த பேரெல்லாம் கூட சொல்றாரு.
என்ன இப்போ ஜவஹர்லால் நேரு அவையில் இருக்கிறாரா என்ன? இந்திரா காந்தி அவையில் இருக்கிறாரா என்ன?
இல்ல, யாரால பதில் சொல்ல முடியுமோ அவங்கள குறித்து தான் எதிர்கட்சி தலைவர் பேசணுன்ற வாதத்தை வைக்கிறாங்க.
இல்லை இல்லை, ஜவஹர்லால் நேருவால் பதில் சொல்ல முடியுமா? இவர் இந்திரா காந்தியால் பதில் சொல்ல முடியுமா? காங்கிரஸ் கட்சியினுடைய பல்வேறு தலைவர்களையும் காங்கிரஸ் செயல்பாடுகளையும் மன்மோகன் சிங்கை பற்றியே சில நேரங்களில் விமர்சனம் செய்கிறார்கள். மன்மோகன் சிங் அவையில் இருக்கிறாரா? நீங்க வந்து ஒரு அரசினுடைய, அதாவது குற்றச்சாட்டு வந்து சொல்லுகிற போது ஒரு உறுப்பினரை பற்றி, அவையில் இல்லாத உறுப்பினரை பற்றி குற்றச்சாட்டு சொல்லணும்னு சொல்லி, இது வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு அரசியல் வந்து இன்னைக்கு அரசாங்கம் வந்து எப்படி நடக்கிறதுன்னு சொல்றார். அது வந்து மோடி தான் சொன்னார். உங்களுக்கு வந்து ட்ரக் லோடில் பணம் அனுப்புறது யாரு? அம்பானியும் அதானியும் தானே ட்ரக் லோடில் உங்களுக்கு பணம் அனுப்புறாங்கன்னு சொன்னது மோடி சொன்னாரா இல்லையா? ராகுல் காந்தியை பார்த்து, காங்கிரஸ் கட்சியை பார்த்து, உங்களுக்கு அம்பானியும் அதானியும் வந்து பெரிய ட்ரக்ஸில் வந்து பணம் அனுப்புகிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை வந்து தேர்தலில் வைத்தாரா வைக்கலையா? ஆகவே மோடி வந்து செய் எதை செய்தாலும் அது வந்து பெரிய ஜனநாயகம், நியாயம், பெரிய கெட்டிக்காரத்தனம், ஒரு ஆழ்ந்து சிந்தித்து பேசுவது. அதே குற்றச்சாட்டை வந்து ராகுல் காந்தி வைத்தார் என்றால் சிறுபிள்ளைத்தனமாக பேசுகிறார், முதிர்ச்சி இல்லாமல் பேசுகிறார். அந்த குற்றச்சாட்டை வந்து எதிர்க்கல.
இல்ல, உதாரணங்களை மகாபாரதத்துல இருந்து எடுக்கிறாரு.
ஆமா,
அபிமன்யு, அர்ஜுனன் அப்படின்னு சொல்றாரு. சக்கர வியூகம் பத்தி பேசுறாரு. அப்ப இந்துத்துவ அரசியல் சாயல் அதுல தெரியுதுன்ற விமர்சனத்தையும் வைக்கிறாங்க.
அதாவது அது வந்து ரொம்ப இவர் அருமையான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜி இந்த நாட்டில் வந்து மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் இந்துக்கள் மட்டும்தான் அறிந்திருக்கிறார்கள் என்பது அல்ல.
இந்த நாட்டில் வந்து நூற்றி முப்பது கோடி மக்களுக்கும் மகாபாரதமும் ராமாயணமும் தெரியும். அது வந்து அந்த கதைகள், அதிலே வருகின்ற முக்கியமான கதாபாத்திரங்கள், அவர்கள் மூலமாக சொல்லப்பட்ட செய்திகளை வந்து ஆரம்ப பள்ளியிலிருந்து படித்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து சாமானிய மக்களுக்கு இதை எப்படி விளக்குவது? இன்றைக்கு மோடினையும் மோடி தலைமையில் இருக்கிற அரசு, அதிலும் குறிப்பாக அவர் சொன்ன ஆறு பேர், இவர் ஆறு பேர் வந்து ஒரு ஆறு அடையாளங்கள். இந்த ஆறு அடையாளங்களை வைத்துக்கொண்டு ஒரு வியூகம் அமைத்து எப்படி ஒன்றிய அரசை, அதன் நிறுவனங்களை, அதனுடைய பொருளாதாரத்தை, அந்த க அரசு கட்டி ஆளுகின்ற ஜனநாயக நிறுவனங்களை, இவற்றையெல்லாம் எப்படி ஏழை எளிய மக்களுக்காக, வேலையில்லாத இளைஞர்களுக்காக, விவசாயிகளுக்காக, பெண்களுக்காக எதிராக, இவர் எல்லோருக்கும் எதிராக இந்த வியூகத்தை எப்படி வகுத்திருக்கிறார், அதை வந்து இதை விட ஒரு அருமையான மொழிகளை வந்து சொல்ல முடியாது. அதனால்தான் அதை ரொம்ப தெளிவாக ரொம்ப அருமையாக சொல்கிறார். அதோட சொல்றாரு, இதில் வந்து அபிமன்யு வந்து அந்த சக்கர வியூகத்தில் வந்து பலியாகி விட்டார், ஆனால் அர்ஜுனன் வந்து பலியாகலை. அதையும் அவர் சுட்டி காட்டுகிறார். அப்போ மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வருகிறது. ஆ
இல்ல, இதெல்லாம் நடத்துறவர் கிருஷ்ண பரமாத்மா, அப்ப யார் அதுன்னு கே என்ற கேள்வி.
ம் மக்கள் தான் கிருஷ்ண பரமாத்மா. இதுல வந்து அதிகாரத்தை தருகிறவர்கள் வந்து மக்கள் தானே. அதனால மக்களுக்கு வந்து அதை வந்து அவர் அவர் வந்து இதை இதை வந்து இந்த ராட்டின அவங்க சொன்ன, அதாவது அதான் சொல்றேன், முல்லை முள்ளால் எடுப்பதுன்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி இன் their own language அவர்கள் எதை புரியுதோ அதே மாதிரி.
அவங்க மொழியில சொன்னா புரியும்னு நினைக்கிறார்.
அந்த மாதிரி இன்னொரு பெரிய விஷுவல் வந்து அநேகமாக ஒரே நேரத்தில் அவர்களுடைய அரசியலினுடைய அடித்தளத்தை அசைத்து பார்த்து விட்டது. அந்த அல்வா கிண்டின படத்தை காமிச்சார் பாருங்க, அது it speaks volumes. இவர் வந்து ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா என்னை போன்றவர்களுக்கு நான் வந்து என்றைக்கு மதவாத பாசிச அரசியலை பாஜக கையில் எடுத்ததோ அன்றிலிருந்து என்னுடைய நிலைப்பாடு வந்து சமூக நீதி அரசியலை காங்கிரஸ் கையில் எடுக்க வேண்டும். ஏன்னா சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து, சுதந்திரத்திற்கு முன்பு கூட காங்கிரஸ் கட்சிக்கு வந்து சமூக நீதியின் பால் உள்ள பார்வை வந்து அவர்களுக்கு வந்து அது முழுமைத்துவம் பெறலை. அந்த பார்வையைத்தான் திராவிட கட்சிகள் எடுத்தன. சுதந்திரத்திற்கு பிறகு அரசியல் சுதந்திரம் கிடைத்த பிறகு சமூக சுதந்திரத்திற்காக காங்கிரஸ் கட்சி தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்க வேண்டும், அதை நோக்கி காங்கிரஸ் கட்சி நகர்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் நான்லாம் எடுத்த நிலைப்பாடு. இதை வந்து நான் அவருக்கு ராகுல் காந்திக்கு அடிக்கடி கடிதம் எழுதியிருக்கிறேன். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்குள்ளே வந்து ஒரு வலுவான ஒரு செக்ஷன் இருந்தாங்க. அவங்க அந்த சமூக நீதியின்பால் அந்த காங்கிரஸை போவதற்கு வந்து அவர்கள் அனுமதிக்கவில்லை. ராகுல் காந்திக்கே ஒரு மிகப்பெரிய சோர்வு வந்ததின் காரணமே அதனால தான். அவர்களை விட்டு அந்த கட்சி நகரவில்லை. அவர்கள் பல்வேறு ரூபங்களிலே வந்து அவர் எடுக்கிற முன்னெடுப்புகளை ஒவ்வொன்றுக்காக தடை போட்டு கொண்டே இருந்தார்கள். இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களெல்லாம் எதிர்த்து நொறுக்கி, ஒன்று அவர்கள் தன்னை தனியார் அவர்கள் வந்து இயற்கையாகவே காங்கிரஸ் இயக்கத்தை விட்டு அவர்களெல்லாம் நகர்ந்து விட்டார்கள். சில பேர் ஒதுங்கி கொண்டார்கள். மற்றும் சிலர் இனிமேல் ராகுல் காந்தி எதிர்க்க முடியாது என்று சொல்லி அவரோடு வழி நடக்க துவங்கி இருக்கிறார். அந்த கட்டத்தில் தான் அந்த சமூக நீதி அரசியல் எடுத்திருக்கு
திராவிட இயக்க அரசியல் வந்து இந்தியா எங்கும் வந்து பிரதிபலிக்கணும், எதிரொலிக்கணும்னு நீங்க பேசியிருக்கிறீங்க.
வந்திருக்கு. ஆமா, நான் பே அடிக்கடி பேசியிருக்கிறேன்.
ஆனா இப்ப சவுத் இந்தியால வந்து இப்ப ஆந்திரால கூட்டணி ஆட்சி, கர்நாடகாலையும் அவங்க நாடாளுமன்ற தேர்தல் ஜெயிச்சிட்டாங்க, தெலுங்கானால ஜெயிச்சிட்டாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துல அவங்க தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இதுல வந்து காந்தியே தோத்து போனார. இந்த யுத்தம் இன்று நடக்கல. இந்த யுத்தம் வந்து இன்னைக்கு வந்து நூற்றாண்டுகளாக நடக்கிறது. இப்ப இந்த வருஷம் வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கம் தன்னுடைய நூறு ஆண்டுகளை கொண்டாடுகிறது. காங்க ஆர்எஸ்எஸ் இயக்கம் வருவதற்கு முன்னாலே இந்து மகாசபா இயக்கம்லாம் வந்தாச்சு. அந்த வலதுசாரி பாசிச அரசியல் இருக்கிறல்லவா, அது வந்து காலம் காலமாக இந்த மண்ணிலே வந்து இருக்கிறது. அது வந்து ஒரு சாதி, அதாவது அதாவது நாம் மனு தர்மத்தினுடைய அடிப்படையிலே சமூக அமைப்பு இருக்க வேண்டும் என்று விரும்புகிற மனுவாடி அரசியல்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த அரசியலை எதிர்த்து தான் அதுதான் வந்து பரிணாமம் வந்து பாசிச மதவெறி அரசியலாக பரிணாமம் காண்கிறது. முதல்ல சாதியினுடைய அந்த சாதி வெறி அரசியல் தான் பிறகு மதவெறி அரசியலாக மாறி போகிறது. அந்த மதவெறி அரசியலை எதிர்த்து தான் காந்தி களமாடினார். அந்த களமாடுவதற்கு காந்தி கண்டுபிடித்த என்ன பெரிய ஆயுதம் என்னன்னா, அவரும் வந்து ஒரு பெரிய இந்து மதத்தினுடைய ஒரு அர்ப்பணிப்புள்ள ஆன்மீகவாதி என்று தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். அங்கதான் கா ஆர்எஸ்எஸ் இயக்கம் அவர்கிட்ட தோத்து போனது.
அவரே சுட்டுக் கொல்லப்பட்டார்.
அவரே அதான் சொல்ல. ஆனால் மக்கள் வந்து, நாட்டு மக்கள் வந்து காந்தியை நம்பினார்கள். எந்த இந்து நல்ல இந்து, எந்த இந்து பின்பற்ற வேண்டிய இந்து, எந்த இந்து உண்மையான இந்து என்ற கேள்வி மக்கள் வரும் வருவது இந்த நாட்டு மக்கள் இந்து மகாசபை கட்சிகளை சார்ந்த சவார்கரையோ அவருக்கு பின்னால் வந்த ஜனசங்கம், பாஜக அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. காந்தியடிகளை ஏற்றுக்கொண்டார். காந்தியடிகளுக்கு பின்னால் கடவுள் மறுப்பு கொள்கையுடைய நேருவை கூட ஏற்றுக்கொண்டார்கள். அது வரைக்கும் இந்த காங்கிரஸ் கட்சியை வந்து அந்த ஐடியாலஜிக்கல் பிளாட்ஃபார்ம்லேருந்து அசைக்க முடியலை. ஏன்னா நேரு வந்து அதில் காம்ப்ரமைஸ் ஆகலை. மதவாத பாசிச அரசியலோடு நீங்கள் சமரசமாக போக வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் சிலர் அவருக்கு எதிராக நின்று களமாடிய போது, அப்படிப்பட்ட ஒரு அரசியல் நடத்துவதை விட நான் வந்து நான் தனி கட்சி ஆரம்பித்துக் கொள்கிறேன், நீங்களாம் இருங்க, என்னை ராஜினாமா ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நேரு வந்துட்டார். அதற்கு பிறகு அந்த நிலைப்பாட்டில் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து விட்டது. அப்போதான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நீங்கள் ராமர் கோயிலுக்கு போகிறீங்களா, நாங்கள் கிருஷ்ணர் கோயிலுக்கு போகிறோம். நீங்கள் வந்து ஒரு மத மத ஒரு மதவெறி மத மதம் சம்பந்தப்பட்ட முன்னெடுப்பு எடுக்கிறீங்களா, நாங்கள் அதுக்கு வேற ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறோம்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி தத்துவ ரீதியாக தனக்கு ஒரு முனைப்பை கொடுக்க தவறிய காரணத்தினால்தான் ராகுல் காந்தி இடையில சோர்ந்து சோர்ந்து போனார். இப்போ அவரே வந்து அந்த முனைப்பை எடுத்திருக்கிறார். அதாவது மதவாத அரசியலுக்கு மாற்று வந்து சமூக நீதி அரசியல்.
அந்த சமூக நீதி அரசியலை பேசிய இந்தியா கூட்டணி அல்லது ராகுல் அது வந்து இப்ப எதிர்கட்சி தலைவர் இருக்கைக்கு தான் வர முடிஞ்சிருக்கு இல்லையா?
இந்த நீண்ட நெடிய பயணம் தம்பி. இந்த பயணத்தில் தேர்தல் வெற்றி என்பது முக்கியமல்ல.
நான் தான் சொல்கிறேன், ஒரு change of government is not very important. இப்போ இதே வந்து நிதிஷ்குமாரும் அந்த சந்திரபாபு நாயுடு இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னு வச்சுங்க, நம்ம அரசாங்கத்தை மாற்றி அமைத்து விடலாம். ஆனால் மக்கள் மத்தியில் இருக்கிற கருத்தியல் உத்தம் இருக்கிறது அல்லவா, மக்களை வந்து ஒரு பாசிச வெறுப்புக்கு நம்ம பழக்கி வைத்திருக்கிறோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கன்வார் யாத்திரை போகின்ற போது நீலாம் பேரை எழுதி வைன்னு சொல்கிறோம். இன்றைக்கும் ராஜஸ்தான்லேருந்து நேற்று ஒரு தகவல் வருகிறது, அதாவது கால்நடைகளை மட்டுமே நம்பி வாழக்கூடிய இஸ்லாமியர்கள், அவங்களுக்கு வேறு தொழிலே தெரியாது, மில்க் பால் விற்பனை மட்டும்தான். பசுமாடை வாங்கி கொண்டு வர முடியல. பசுமாட்டை வந்து அவங்க வந்து ஒரு இந்துக்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மூலமாகத்தான் அந்த மாட்டை தங்கள் ஊருக்கு கொண்டாட முடியும். அதற்கு வந்து தேவை எக்ஸ்ட்ராவாக அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்கு. இன்னும் வடகிழக்கு மாநிலங்களில் வந்து மணிப்பூரில் வந்து தாயா பிள்ளையாக வாழ்ந்த பழங்குடி மக்கள் மத்தியில் மதம் சார்ந்த இரண்டு குழுக்களை வந்து பிரித்து அது வந்து ஒரு பெரிய கலவர பூமியாக இன்னைக்கு மணிப்பூர் மாறி இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பெரிய மேற்கு வங்க மாநிலத்தில் அஸ்ஸாமில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அஸ்ஸாம் முதலமைச்சரே வந்து ஒரு மதவாத அரசியலை முன்னின்று நடத்துகிறார். அங்கே இருக்கிற சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பெரும்பான்மை மக்களை க கொம்பு சீவி விடுகிறார். இப்போ மேற்கு வங்க மாநிலத்தில் காலூன்ற நினைக்கிற பாஜக அங்கே இருக்கின்ற இஸ்லாமியர்களை, அங்கே அங்கே இருக்கின்ற இந்துக்களை அங்கே இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு எதிராக கட்டமைக்க நினைக்கிறது. கேரளாவில் அப்படி ஒரு வாக்கு வங்கியை உருவாக்க நினைக்கிறார். இந்த யுத்தம் வந்து ஒரு நாளோடு முடியாது. ஆகவே இந்த யுத்தத்தில் வந்து வெற்றி பெறுவதுதான் உண்மையான வெற்றி. இப்போ இன்னைக்கு பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு என்ன பயம் வந்திருக்கிறது என்றால், அந்த கருத்தியல் இயத்தில் அந்த கருத்தியல் போரில் தாங்கள் தோற்கடிக்கப்படுவோமோ என்கிற அச்சம் வந்திருக்கிறது.
ஒரு பின்னடைவு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
வந்து பின்னடைவு, அந்த பின்னடைவு நினைத்துத்தான் இன்னைக்கு வந்து நாம பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். அதுதான் மோடியினுடைய தோல்வி என்று சொல்கிறோம். அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும்.
வயநாடில் நடந்த அந்த நிலச்சரிவு, அதுல வந்து பல பேர் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. இப்ப பிரதமரும் கூட வந்து இறந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம், காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம்னு சொல்லியிருக்கிறாரு. அதுல ஒன்றிய அரசின் நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இயற்கை பேரிடருக்கு வந்து நம்ம வந்து யாரையுமே குற்றம் சொல்ல முடியாது. இயற்கை பேரிடர் வந்திருக்கிற சூழ்நிலையில் நாம் வந்து ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி ஒரு அரசியல் ஆதாயம் தேட நினைப்பதும் மிகப்பெரிய தவறு. இன்றைக்கு வந்து கேரளாவிலே தற்போது நடந்திருப்பது வந்து ஒரு ஒரு இதுவரை நடந்திராத ஒரு மிகப்பெரிய இயற்கை கொடுமை என்று சொல்கிறார். அதற்கு அடிப்படையான காரணம் என்னவென்று கேட்டால், சுற்றுச்சூழலை வந்து இந்த தலைமுறை பாதுகாக்க தவறியதையும் இயற்கை வளங்களை வந்து நாம் நினைத்தபடியெல்லாம் வந்து அதை கொள்ளையிட்டதுன்னு தான் இதற்கு பெரிய காரணம். எங்கு பார்த்தாலும் வந்து சாலைகளை போடுவதும், எங்கு பார்த்தாலும் அணைகளை கட்டுவதும், மலைகளை குடைவதும், மலைகளை குடைந்து அந்த கற்களை வந்து அள்ளுவதும், ரிசார்ட் போன்ற நிலையங்களை அமைப்பதும், சுற்றுலா என்கிற பேரில் வந்து அடர்ந்த காடுகளுக்குள்ளே கூட போய் குடியிருப்புகளை ஏற்படுத்துவதும்லாம் வந்து இன்னைக்கு நான் அது பெரிய பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறது.
இந்த பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மோடி அரசு வந்து இனிஷியலாக தான் இது முதல் கட்டமாகத்தான் கொடுத்திருப்பதாக நான் நினைக்கிறேன். என்ன கேட்டால் பிரதமர் இதை உடனே வந்து பார்க்க வர வேண்டும். ஏன்னா அன்றைக்கி குஜராத்தில் வந்து ஒரு பெரிய ஆபத்து வருகின்ற போது உடனே பிரதமர் வந்து பிரதமர் வீட்டிலேருந்தே உடனே விமானத்தை எடுத்துக்கொண்டு ஓடினார். இதுவும் ஏறக்குறைய அதை விட மோசமான பேரிடராகத்தான் எனக்கு தெரிகிறது. நியாயமாக பிரதமர் வந்து இந்த நேரத்திலே வந்து கேரள மக்களை பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அந்த அரசாங்கத்திற்கு வந்து தாங்கள் உடன் இருக்கிறோம் என்கிற அந்த உத்தரவாதத்தை கொடுத்தால் இந்த மீட்பு பணிகள் வந்து இலகுவாக இருக்கும். ராகுல் காந்தி அவர்கள் உடனே நாளைக்கே அங்கே செல்லுகிறார். அவரோடு அவருடைய சகோதரி பிரியங்கா காந்தியும் செல்கிறார். நிச்சயமாக பக்கத்தில் இருக்கிற தெலுங்கானா, கர்நாடகா அரசாங்கங்கள் காங்கிரஸ் அரசாங்கங்களாக இருப்பதால் அவர்கள் மூலமாக உதவிகளை தேட முடியும். நம்முடைய முதலமைச்சர் ஏற்கனவே ஐந்து கோடி ரூபாய் அறிவித்திருக்கிறார், முதல் கட்டமாக அறிவித்திருக்கிறார் என்று எண்ணுகிறேன். இன்னும் கொஞ்சம் நிதி கொடுத்தால் கூட அதனால் ஒன்றும் குற்றமில்லை. இங்கே இருந்து மருத்துவ உபகரணங்கள், ஆள் மற்றும் பொருள் இவற்றையெல்லாம் நாம் அதிகமாக கொடுக்கலாம். ஏனால் மலையினுடைய அந்த பக்கம் கேரளம், இந்த பக்கம் தமிழ்நாடு. ஸோ இந்த மலைச்சரிவு வந்து நாளைக்கு நமது பக்கம் வருவதற்கு அதிக நேரமாகாது. ஆகவே எதற்காக இது வந்திருக்கிறது என்பதிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்றிய அரசு கேரள மக்களுக்கு அவர்கள் வாக்களிக்கவில்லை, தங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் என்கிற மனநிலையில் இருந்து இந்த பிரச்சனை அணுகாமல் இந்தியாவினுடைய ஒரு பகுதி கேரளம் என்கிற மனிதாபிமானத்தோடு அணுக வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார். நன்றி.
Thank you.